நீலகிரி மாவட்டம் கூடலூரில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் பதினேழு வயசு பையன் ஒரு பதினேழு வயசு பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. கிளாஸ் ரூம்லேயே லவ் பண்ணுறாங்க. இவங்க கடந்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இவங்க ஸ்கூலில் இருந்து ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணுறாங்க. எங்கன்னா கேரளாவுக்கு. அந்த டூருக்கு இந்த ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே ரெண்டு பேரும் தனிமையில் இருக்காங்க. தனிமையில் இருந்தனால இந்த பதினேழு வயசு பொண்ணு வந்து கர்ப்பமாகறா. கர்ப்பமாகறா. இந்த விஷயம் வந்து இந்த பொண்ணோட பெற்றோருக்கு தெரிய வருது. பெரிய பெற்றோருக்கு தெரிஞ்சோன்னா ரொம்பவே ஷாக் ஆகிருந்தாங்க. உடனே என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி இந்த கருவை எப்படியாவது நம்ம க கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து இந்த பொண்ணை கேரளாவில் உள்ள வயநாடு அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா இங்கே வச்சு கலைச்சா தெரிஞ்சிரும், வெளியே தெரிஞ்சிரும், தன்னோட பொண்ணோட விஷயம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கூப்பிட்டு போகிறாங்க வயநாடுக்கு. அங்கே கூப்பிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க கருவை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கருவை கலைக்கிறது வந்து சட்டவிரோதமானது அப்படிங்கிறனால அந்த ஹாஸ்பிட்டலை வந்து மறுத்துதாங்க, நாங்கள் இதை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த அந்த பெற்றோருக்கு நரேந்திர பிரபு நரேந்திர பிரபு அப்படிங்கிற டாக்டர் வந்து அறிமுகமாகறாரு. அந்த டாக்டர் வந்து இதுக்கு சம்மதிக்கிறாரு. அதாவது இந்த க கருவை கலைக்கிறதுக்கு சம்மதிக்கிறாரு. அதுக்கான ஏற்பாடும் பண்ணுறாங்க. மெடிக்கலில் போய் அதுக்கான மருந்துகள்லாம் வாங்கிட்டு இவங்களும் கருவை கலைச்சிருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சுது, நிம்மதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நிம்மதியாக இருந்தாங்க. ரெண்டு நாள் கழித்து அந்த பொண்ணு ரொம்பவே டயர்டாகுது. டயர்டாகி அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படுது அந்த பொண்ணுக்கு கருவை கலைச்சனால. இதனால் என்ன ப ஷாக் ஆகிருந்தாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் கேரளா போகிறாங்க. கேரளா போய் அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அந்த அட்மிட் பண்ணப்பட்ட ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸ் வந்து இந்த சட்டவிரோதமாக கருவை கலைச்சதை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சி உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கருவை கலைச்சாரில் அந்த டாக்டர் நரேந்திர பிரபு அவரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சட்டவிரோதமாக கருவை கலைச்சிருக்காங்கன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினேழு வயசு பையன் பதினேழு வயசு பொண்ணு இந்த ரெண்டு பேரையுமே பிடிச்சி விசாரணை பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுங்கிறனால இவங்களை வந்து காவல் நிலைய முன்ஜாமீனில் வந்து இவங்கள விடுவிச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ மக்களே. ஒரு சின்ன பையன் சின்ன பொண்ணு, பதினேழு வயசு பதினேழு வயசு பையன் பதினேழு வயசு பொண்ணு, காதல் தேவையா? காதல் எங்கே போய் முடியுது பார்த்தீங்களா? கடைசியில் ஹோட்டலில் போய் ஒன்றா இருந்துருக்குறாங்க கேரளாவில். அதுவும் ஸ்கூலில் அரேஞ்ச் பண்ண ஒரு டூரில். ஸ்கூலில் அரேஞ்ச் பண்ண டூரில் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒன்றா இருக்க விடுதாங்க? ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அப்போ எந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு பையனும் பொண்ணையும் கண்காணிக்காமல் இருந்திருக்காங்கன்னா, தனியாக போய் ஒன்றா இருந்திருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் இருந்திருக்குது, எந்த அளவுக்கு அந்த டூர் இருந்திருக்குன்னு பார்த்துக்கிட வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன பசங்க இந்த ப பையங்களுக்கு காதல் தேவைதானா? படிக்கிற வயசில் எதுக்கு இந்த மாதிரி காதல் காதல் போய் விழுதீங்க? அந்த காலத்துலலாம் ஒரு பையன் பொண்ணுக்கிட்ட கூட பேசக்கூட மாட்டாங்க. ஏன்னா பேசினாலே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ என்னடான்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து இப்போ கர்ப்பமாகி ஒரு கருவை அழிக்கிற ஒரு உயிரை கொல்றீங்க நீங்கள், கரெக்டு தானே? ஒரு உயிரை வந்து சாவடிக்கிறீங்க நீங்கள். உங்கள் சந்தோஷத்துக்கு, உங்கள் சுய சந்தோஷத்துக்கு, அற்ப சந்தோஷத்துக்கு இருந்துட்டு இப்போ ஒரு உயிரை கொல்றீங்க. இது தேவையா? யோசிச்சு பாருங்கள். சின்ன வயசாக இருக்கிற மாணவர்களே யோசிச்சு பாருங்கள், இது தேவையில்லாத விஷயம். உங்கள் படிப்பும்போது நீங்கள் படிக்க தான் செய்யணுமே தவிர இந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்குள்ளே போய் விழுந்துடாதீங்க. அது ரொம்ப உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே பாதிப்படைய செய்யும். அப்போ அந்த பொண்ணோட மனநிலைமையை பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஒரு கொடூரமான விஷயமா இருக்குது. எதிர்காலத்தில் வேறு வேறு ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிக்க வச்சுனா கூட அப்போ அந்த இந்த விஷயத்தை ஏமாற்றி தான் அவங்க கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. ஸோ எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பார்த்தீங்களா? ஸோ மாணவர்கள் வந்து தயவு செஞ்சு உங்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்கள் பெற்றோர்கள் கட் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உங்களை படிக்க வைக்கிறாங்க. உங்களை ஒரு பெரிய டாக்டராகவோ இன்ஜினியராகவோ இல்லை ஒரு வேறு ஏதோ ஒரு உயர்ந்த பதவியில் பார்க்கணுன்னு நினச்சி நீங்கள் உங்களை படிக்க வைக்கிறாங்க. அவங்களோட ஆசையை நிறைவேற்றாமல் உங்களுடைய சு அற்ப இச்சைக்கு அடிபணிஞ்சு போய் இப்படி கேவலமான விஷயத்தில் போய் தயவு செஞ்சு விழுந்துடாதீங்க. அதான் நான் சொல்கிறது அதான் நான் சொல்கிறது. அந்த காலத்தில் பேசுகிறதுக்கே பயப்படுவோம். இப்போ வந்து கே ஒன்றா இருக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸ்கூல் பையன் பொண்ணு, அதுவும் கேவலமான விஷயம். அது ரொம்பவே நினச்சி பார்க்கவே ரொம்பவே கூசுது, ரொம்பவே பேசுகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது மக்களே. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. உங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்கள் அப்பா அம்மாவை சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.